அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான குங்கிலிய கலய நாயனார் பற்றி இந்த காணொளியில் காணலாம் வாருங்கள். கடவூரிற் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்டு தொகையில் பாடப்பட்டிருக்கிறது. காவிரி நதி பாயும் சோழவள நாட்டில் திருக்கடவூரில் பிறந்தவர் கலயனார். தீவிர சிவபக்தர். தீவிர சிவபக்தியால் சிவனுக்கு குங்குலிய தீபம் இடும் இறைப்பணியை ஏற்றுக்கொண்டார். செல்வ செழிப்பாக இருந்த கலையனாருக்கு உயர்தர குங்குலியத்தை வாங்கி தூபம் இடுவது ஒரு பெரிய சிரமம் இல்லை. கலயனார் சிவன் மீது கொண்ட பக்தியை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் சோதனையின் முடிவாக அவரின் புகழை உலகறியச் செய்ய முடிவு செய்தார். உளிப்பட்ட கல் சிற்பமாக மாறுவது போல கலையனாரின் ஒவ்வொரு செல்வமும் குறைந்து கலயனார் மிகவும் நலிவடைந்தார். எல்லாவற்றையும் இழந்த கலயனார் பசி பட்னியோடு வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இதனால் இறைவனுக்கு குங்குலிய தூபம் இடும் பணி மிகவும் தடைபட்டது. இதன் முடிவாக கலயனார் மனைவியார் தன்னிடம் இருந்த திருமாங்கல்யத்தை கலையனாரிடம் கொடுத்து குழந்தைகளுக்கு சமைப்பதற்காக தானியம் வாங்கி வர கூறுகிறார். திருமாங்கல்யத்தை கொண்டு போகும் வழியெல்லாம் குங்குலிய தூபம் சிவனுக்கு இடவில்லையே என்ற வருத்தம் இருந்து கொண்டிருந்தது கலையனாருக்கு. கலையனாருக்கு எதிரே குங்குலியம் வாங்கலையோ என்று குரல் எழுப்பிக் கொண்டு ஒருவர் வருவது கலையனாருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. குங்குலியத்தை கொண்டு வருவதே சிவன் என்று அறியாது கலயனார் குங்குலியத்தை வாங்க முடிவு செய்தார். திருமாங்கல்யத்தை கொடுத்து குங்குலியத்தை பெற்றுக்கொண்ட கலயனார் சிவன் கோயிலுக்கு சென்று தான் வாங்கி வந்த உயர்தர குங்குலியத்தை கொண்டு தூபம் போட்டுக் கொண்டிருக்கிறார். தன்னை மறந்து, தன் பசியும் மறந்து, தன் மனைவி குழந்தைகளை மறந்து இறைவனுக்கு தூபம் போடும் பணி ஒன்றே தன் சித்தத்தில் நிறுத்துகிறார். இப்போது கலையனாருக்கு பசி மயக்கமானது, மயக்கம் உறக்கமாக மாறியது. இப்போது கலையனாரிடம் பொன் பொருள் செல்வம் ஏதும் இல்லை. ஆனால் ஒன்று உள்ளது, அதுதான் சிவன் மீது கொண்ட உண்மையான பக்தி. நாம் யாரை நினைத்து கொண்டு உறங்குகிறோமோ அவர்கள் கனவில் வருவது இயல்பு. ஆனால் எல்லா நேரமும் சிவனே நினைத்து கொண்டிருக்கும் கலையனாருக்கு கனவு பலித்தமாகிறது. கனவில் வந்த சிவபெருமான் கலையனாரை போய் விருந்து போன்ற உன் வீட்டில் உணவுகளை உட்கொள் என அன்பாக தன் பக்தனுக்கு கட்டளையிடுகிறார்.
கனவில் வந்தது உண்மையா என்று அறிய தன் இல்லம் நோக்கி ஓடுகிறார் கலயனார். அங்கே தன் வீட்டில் தான் இழந்த செல்வங்கள் எல்லாம் திரும்ப வந்ததை எண்ணி இது சிவனின் மிகப்பெரிய அருள் என்று நினைத்து ஆடுகிறார் மகிழ்ச்சியில். பழைய மகிழ்ச்சி திரும்ப கிடைத்தது எண்ணி அனைவரும் உணவருந்துகின்றனர். குங்குலிய தூபத்தை இறைவனுக்கு நாள்தோறும் இட்டே இறைவனின் மனதில் இடம் பிடித்த கலயனாரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக சேர்த்து குங்கிலிய கலய நாயனார் எனும் பெரும் புகழ் கொள்ளச் செய்தார் சிவபெருமான்.
சிவா சிவாய போற்றியே நம.